வணக்கம் நண்பா, lijin kanyakumari பேசுகிறேன். நம்ம அகாடமியில் ட்ரைனிங் முடிச்சு, அதாவது எக்ஸாம் கிளாஸ் எல்லாம் முடிச்சு இப்போ எக்ஸாம் எழுத போகிற, எஸ்எஸ்சி எக்ஸாம் எழுத போகிற நண்பர்கள்கிட்ட அகாடமியை பற்றி ஒரு சின்ன ரிவ்யூ கேட்போம் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம். ஜெயா, நம்ம அகாடமி பற்றி ரெண்டு விஷயம் சொல்லு. ஏன்னா பசங்க வந்து அகாடமியில் கேர்ள்ஸ் நம்பி வரலாமா என்ன இது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். நம்ம அகாடமியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கேர்ள்ஸ் வந்து ஃபஸ்ட்டு அட்மிஷன் போடுங்க. இங்கே வந்து கிளாஸும் சரி நல்லா நடக்குது. அது மட்டும் இல்லாமல் அகாடமி பற்றி பயமே இல்லை. இங்கே இப்போது இங்கே இல்லாமல் இன்னொரு இடம் நியூ பில்டிங் வேறு ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
சாப்பாடு எப்படி இருக்குது?
சாப்பாடு வந்து 100%.
டெய்லி என்ன மீன் போடுறதா சொல்கிறாங்க, உண்மை தானே?
மதியம் மீன், நைட்டும் மீன் தான் உங்களுக்கு.
ஸ்டேலாம் எப்படி சேஃபா?
சேஃப் தான். கேர்ள்ஸுக்கு வந்து 100% வந்து சேஃப் தான். நீங்கள் இங்கே வந்து அட்மிஷன் போடுங்க. எஸ்எஸ்சிக்கு, அக்னிவருக்கு, போலீஸு மூணுமே வந்து கேர்ள்ஸ் வந்து நம்பிக்கை வச்சு வந்து போடுங்க. கண்டிப்பாக வின் பண்ணி போவீங்க. அது மாதிரி ஃபிசிக்கலும் அப்படி தான். அண்ணன்ட்ட வந்து ஃபிசிக்கல் பண்ணணும் அப்படின்னா கொடுத்து வச்சுருக்கணும். நீங்கள் வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து நீங்கள் இங்கேயே வரலாம். அது மட்டும் இல்லாமல் பாய்ஸ் கூட வந்துடுவாங்க. ஆனால் கேர்ள்ஸ் யோசிக்கவே வேண்டாம், கண்டிப்பாக வாங்க. இங்கே வந்து கிளாஸும் அப்படி தான். கிளாஸை பற்றி இது பண்ணவே வேண்டாம். அதே மாதிரி அண்ணனை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நாங்கள் ஒரு ஃபேமிலி மாதிரி தான் இங்கே இருக்கிறோம். கிளாஸ் வந்து செம்மையாக எடுக்கிறாங்க.
அகாடமியோட நிறை எல்லாமே சொல்லிட்டேன். குறை அப்படின்னு என்ன சொல்லலாம்? ஓப்பனாக சொல்லு, உண்மையை மட்டும் சொல்லு.
குறை அப்படிங்கிறது எதுவுமே இல்லையே, அப்புறம் எதை சொல்கிறது?
இருந்தாலும் யோசிச்சுட்டு இந்த விஷயம் வந்து நமக்கு குறையா இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்துன்னா எதை சொல்லலாம்?
ஆஹா, அப்படி எதுவும் இல்லை, குறையே இல்லை.
ஸோ கண்டிப்பாக நம்பி வரலாம்ல?
கண்டிப்பாக கேர்ள்ஸ் வந்து நம்பி வாங்க. இப்போ அட்மிஷன் போய்கிட்டு தான் இருக்குது. எஸ்எஸ்சிக்கு, அக்னிவருக்கு எல்லாத்துக்கும் போய்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் நம்பி வாங்க, நீங்கள் வேலைக்கு போயிடுவீங்க.